ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே நீங்கள் வாழைக்காய் வந்து ஒரே மாதிரி செய்கிறீங்கன்னா இன்றைக்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸ் அண்ட் குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். அதுவும் தயிர் சாம்பார் ரசத்துக்கு வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு வாழைக்காய் வாங்கிக்கோங்க. நல்லா ரெண்டு வாழைக்காய் நல்லா முத்தின வாழைக்காயாக வாங்கிட்டு நல்லா தோலெல்லாம் சீவி எடுத்துருங்க. தண்ணியில் போட்டு வைங்க. முடிஞ்ச அளவுக்கு அரிசி கழுவுன தண்ணி போட்டு தண்ணியில் போட்டு வச்சிங்கனாக்கா வாழைக்காய் அப்படியே வெள்ளையாகவே இருக்கும். அந்த வாழைக்காயை தண்ணியெல்லாம் இருத்துட்டு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் உப்பு போட போகிறோம். எந்த ஒரு எக்ஸ்ட்ரா மசாலா இது அதெல்லாம் நான் ஆட் பண்ண போகிறதில்ல. வீட்டில் இருக்க வந்து தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக சால்ட், அதாவது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் பார்த்தீங்கன்னா தனியா பொடியும் சீரக பொடியும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா வாழ்வாகாமல் இருக்கும் வாழைக்காய், அதுக்காகத்தான் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நல்லா மாவும் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் தண்ணியை தெளிச்சிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிங்கனாக்கா நம்மளுக்கு அந்த நான்வெஜ் ஃப்ளேவர் வரும். அதுக்காக தான் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரம் வச்சுருங்க. நிறைய தண்ணி ஆட் பண்ணாதீங்க. நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணி வைக்க சொல்ல தண்ணி தானாக வர ஆரம்பிச்சிடும் காயிலிருந்து. இப்போ இதை வந்து நம்ம ஆயிலில் டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், நான் ஆயிலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் தாராளமாக பொரிச்சு எடுக்கணும் இல்லைங்களா? நம்ம சிக்ஸ்டி ஃபைவ்லாம் பொரிச்சு எடுப்போம் இல்லைங்களா? அதே போல் இந்த வாழைக்காயை நல்லா அழகாக பொரிச்சு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இது வ பொரிச்சு எடுத்துட்டு அப்படியே நீங்கள் தயிர் சாதம், ரசம், சாம்பார் சாதத்துக்குலாம் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி பொரிச்சு கொடுத்தீங்கன்னா வாழைக்காய் சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிட்டு வருவாங்க. வாழைக்காய்லாம் சாப்பிடாம இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. இந்த பொரிச்சு எடுத்த வாழைக்காய் இந்த பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் ஒரு அடி திக்கான கடாய் வச்சிருக்கேன். அதில் ஒன்றரை குழிக்கரண்டி வரைக்கும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு சீரகம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. அது நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டு நல்லா செவக்க விடுங்க. நல்லா செவந்த பிறகு ஒரு முழு பூண்டு தோலெல்லாம் உரிச்சு நல்லா தட்டிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூளும், நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா குழம்பு மிளகாய் தூள், அது வந்து ஒரே ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் இல்லைனா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா அது ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் ஆன பிறகு நம்ம பொரிச்சு வச்சிருக்க வாழைக்காவையும் அதில் ஆட் பண்ணி நல்லா ஃபி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அது மாதிரி சிம்மிலேயே வச்சு விட்டுட்டிங்கன்னா சும்மா சூப்பராக அந்த பச்சை மிளகாய் தூள் வாசனைலாம் இல்லாமல் செம்ம கிறிஸ்பியான வாழைக்காய் வறுவல் தயாராகிடும். நீங்கள் எப்பயுமே வாழைக்காய் சிம்பிளாக செய்வீங்க. இப்படி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். சும்மாவே நீங்கள் சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், குழம்பு சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வயசானவங்களுக்கு கொடுக்காதீங்க, குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் ஏஜ்டு கம்மியாக இருக்கவங்க சாப்பிட்லாம். ஏன்னா இதில் கொஞ்சம் ஆயில்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லைங்களா, அதனால தான். இந்த வீடியோவை மறக்காமல் பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணியிருப்பாங்க. Thank you thank you so much.